அஸ்லாம் வலைக்கம் சின்னி சுடுப்ப்காரி எல்லாேருக்கும் சுவாகத்தான் செம்மால் கேட்டோம் என்னார் நான் இந்த ரெசிபி ஆக்கும்போது கரம் மசாலா பொடிட்டோ என்ன அதில் வீடியோ காட்டுறச்சு இது கரம் மசாலா பொடியா நான் கூட சந்தோன்னோக்கா இதுக்கு இப்போ விட நான் இது வேறெந்த அளவுல ஜெண்டு பிடி கொத்தம்பரி நாங்கள் கையிலே மெஷர் வேற எந்த வேணுன்ட்டுந்தே இல்லை ஜெண்டுப்பிடி கொத்தம்பரி ஒர்க் பிடி ப்பு ஒரு கால் கால்ப்பிடி ஜீரிகை கொரிய ஜீரிகில்லை அங்கே வேணு அதுடா இல்லாட்டையங்க விட வேணு ஒரு தள்ளி இட்டுங்க நல்ல கம்மனை விடு அதுக்கு கைட்டு ஒரு கால் கால்பிடி இடணும் ரெண்டுபிடி கொத்தம்பரி ஒரு பிடி படுசப்பு ஒரு கால் கால்பிடி ஜீரிக் எட்டு பத்து இலத்தறி பின் அங்கேனமே எட்டு பத்து லவங்க ஒரு பிடி ஒரு சமச்சத்துற சக்கொரு ஜெண்டு மூணு எல்லை பின் ஒரு கால்பிடி நல்ல முளகு இது பூ அங்கனமே ஒரு ஒறுப்பிடி எடுத்துறேன் எல்லா கரம் மசாலையும் ஒரு பிடி எடுத்துற எடுக்கணும் நறுவோடி ஒரு பிடி எடுத்துறேன் கரம் மசாலா எடுக்கணும் எந்த லவங்க இலத்தறி நல்ல மளவு பின்னப்பூ எல்லாம் ஒட்டு ஒரு பிடி ஃபுல்லு ஒரு பிடி எடுக்கணும் நாலு கைல் ஒரு தவ கேஸில் வச்சிட்டு நல்லா வெச்சாக்கணும் அது வெச்சால் பின்னே தீ மெல்லாக்கணும் மெல்லாக்கிட்டு நாங்கள் இதெல்லாம் எடுத்துடலே ஈ மசால படி எந்தெல்லாம் உண்டு கொத்தம்பரி ஜீரிக் சப்புரம் மசாலா எல்லாம் ஒட்டுகே ஒட்டுகே இடணும் தவத்துக்கு தீ மாத்தணும் வச்சிட்டு ஒருக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டாம் ஒரு எண்மூணு நிமிஷம் இதில் வச்சாக்கி மீன் ஆகும் அப்பமே அது கருக்குறுப்பெல்லாம் விடும் பின்னா கியாஸ் பந்தாக்கிட்டு அதுல தெப்பாவை வீக்கணும் இதுக்கு பேனங்கு எல் பின்ன இல்லைங்க பின்ன கசு கசிக்கடி இறச்சி கிட்டுனங்க அது அதுவும் மெட்டல ஒரு பிடி பின்ன பேவு பின்னசப்பெங்கு நம்மளோட்டு கிண்ணங்கு அதுவும் ஒரு குறிய இதெல்லாம் பரத்துட்டா ஆல்பின்னே அது தெளி தவத்தில பரத்துட்டு அதுவும் ஒட்டிகிட்ட நல்ல கம்மணி ஆடு இது இப்போ செப்போ ஆக வைக்கணும் சப்பாயில் பின்னே மிக்சர் ஜார்க்கிட்டு நல்ல படி ஆக்கோணும் நல்ல பாரி ஒரு கம்மண ஒரு கரம் மசாலா பிடிக்குட்டோம் நாங்கள் ஆகும் இது எந்திரோ நாங்கள் ஆக்கடைங்கோ நான் வெஜ்ஜு மாவு இல்லை வெஜ்ஜு மாவு எந்த ஆக்கடைங்கோ இதில் ஒரு ஜண்ட் ஒரு சமச்ச ஜன் சமச்சா அதுக்கு நாங்கள் ஆகும் ஆக்கடை எத்திர ஆக்கடை அதோட ஒரு சமச்சமாக ஜன் சமச்சமாக இட்டாளும் வியாணி ஆக்கடைங்கும் நாங்கள் அனிமே எரிச்சரலே ஓக்கில் சிக்கனெல்லாம் அப்போ இது ஒரு சமச்சா ஒட்டு ஜனச்சமச்ச இட்டல அதேவர் பேரமே உண்டு ஒரு பாரி ஒரு கம்மணே ஒடீத்து நாங்கள் பத்திர பக்கெட்டு ம கரம் மசாலா படி இட் கொண்டல் அதனால கம்மணே அதும் எல்லாம் இப்போ கலபிரக்கே சுமார் மசாலா பிடி எல்லாம் இப்போ பேனாயிடுண்டெல்லாம் உண்டல் ಎಂಥದ್ದೆಲ್ಲ ನಂಗೆ ಅವು ತಿಳ್ಸಲ ಬತ್ತಲಾಕಿಟ್ಟು ಬೆಚ್ಚಲ್ಲ ಫ್ರಿಜ್ಜಲ್ಲಿ ಬೆಚ್ಚಂಗುಂಡಲಿ ಎತ್ತರ ಟೈಮ್ ವೇಣೆಂಗು ಮಂಟು ಕಮ್ಮಣ್ಣೆಂದು ಪಣಲೆ ಚಮ್ಮನಲ್ಲ ಉಡು ಅರ್ಜೆಂಟಿಗೆ ಇದೊಂದು ಹಾಕೋಗು ಹಾಕಿ ಬೆಚ್ಚೆಂಗೆ ನಾವು ಅರ್ಜೆಂಟ್ ಎಂದು ಹಾಕೊಂಬತ್ತು ಇದ್ರ ತೆಲ್ಲಿ ಇಟ್ಟು ಹೊಂಡೆಂಗಲಿ ಬಾರಿನಲ್ಲೇ ಉಡು ಇದು ಇಂಜಿ ಬೆಲ್ಲುಳ್ಳಿ ಪೇಸ್ಟ್ ಪಿನ್ನೆ ಮೊಲವರ್ ಮೊಲವು ಪುಡಿ ಹಾಕಿ ವೆಚ್ಚೋದು ಇದು ಎಲ್ಲ ಒಟ್ಟು ಗಿನ್ನೆಗುಂಡಲಿ ನಮಗೂ ಎಂದ್ರ ಹಾಕಡೆಂಗು ಸಾತ್ಗಾಕಿಟ್ಟಿಟ್ಕೋ ಉಡು ഇതൊക്കെ മൊലവിട്ട് ഉണ്ടല്ലേ ഇതേ ഇതൊക്കെ അത് എച്ച് നോമയ്യോടതി ചെമ്മൽ റിക്വെസ്റ്റ് ആക്കൊടി ഇട്രോ നഗോദോദോദ ചല്ലോർ ഉണ്ടോ അത് കൈട്ടി ഇത് കായിട്ട് ഈ രെസി ഇഷ്ട ലൈക്ക് ആക്കോരു ശേർ ആക്കുറു സബ്സ്ക്രൈബ് ആവരു മറ്റ വെൽബട്ടനും പ്രെസ് ആക്കുറു അസ്ലാം വലൈക്കം ജിസക്ക